வணக்கம். TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிப்ரவரி மாதம் 10ஆம் திகதி திங்கட்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். பிரித்தானிய மக்கள் அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கும் விதமாக மற்றுமொரு பாராளுமன்ற உறுப்பினர் அம்பலமாகி இருக்கின்றார். லேபர் கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வாட்ஸ்அப் குரூப்பில் அநாகரிகமான முறையில் தகவல்களை பரிமாறினார் என இப்பொழுது அம்பலப்படுத்தப்பட்டுள்ளார். நாட்டில் நிலவி வரும் குளிரான காலநிலையை அடுத்து சுகாதார எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் இருக்கின்ற சூப்பர் மார்க்கெட் ஒன்று தன்னுடைய ஊழியர்களுக்கு அதிகளவு சம்பளத்தை வழங்க முன்வந்துள்ளது. நூற்றுக்கணக்கான விவசாயிகள் இன்று தலைநகர் லண்டனில் ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்றில் ஈடுபட்டுள்ளார்கள். குராய்டன் பகுதியில் இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதலில் 20 வயதுடைய இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சட்டவிரோதமான முறையில் பிரித்தானியாவில் தங்கியிருந்த பல நூற்றுக்கணக்கானவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த செய்திகள் உட்பட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நிலவி வரும் குளிரான காலநிலையை அடுத்து யூகே சுகாதார நிறுவனம் இப்பொழுது எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றது. மருத்துவ எச்சரிக்கை ஒன்றை, அதாவது யூகே ஹெல்த் செக்யூரிட்டி ஏஜென்சி விடுத்திருக்கின்ற இந்த மஞ்சள் நிற எச்சரிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், குளிர்காலத்தில் பரவுகின்ற தொற்று நோய்கள் பரவுவதற்கான ஆபத்துகள் இருப்பதாகவும், இந்த குளிர் காரணமாக முதியவர்கள், வல்னரபிள் பீப்புள் அவர்கள் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. எனவே அனைவரையும் எச்சரிக்கையாக இருக்கும்படி யூகே ஹெல்த் செக்யூரிட்டி ஏஜென்சி எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. அதேவேளையில் இங்கிலாந்தினுடைய வடக்கு பகுதியில் கடுமையான குளிர் நிலவுவதாக சொல்லப்படுகின்றது. இந்த எச்சரிக்கையானது நாளை செவ்வாய்க்கிழமை வரை நீடிக்கும் என சொல்லப்படுகின்றது. அதேவேளையில் பிரித்தானியாவினுடைய பல பகுதிகளில் -6 வரை குளிர் நிலவும் என சொல்லப்படுகின்றது. தற்பொழுது நாட்டில் நிலவுகின்ற இந்த குளிரான காலநிலை ஸ்கண்டினேவியா நாடுகளில் இருந்து வந்த குளிரான காற்று காரணமாக ஏற்பட்டதென சொல்லப்படுகிறது. தலைநகர் லண்டனில் இன்று நூற்றுக்கணக்கான விவசாயிகள் வீதிகளில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அவர்கள் வீதிகளிலே நூற்றுக்கணக்கான டிராக்டர்களை கொண்டு வந்து அதன் மூலம் ஆர்ப்பாட்ட பேரணியில் கலந்து கொண்டார்கள். விவசாயிகளால் முன்னெடுக்கப்படுகின்ற மூன்றாவது மிகப்பெரிய போராட்டமாக இன்றைய போராட்டம் பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால், கடந்த வருடம் அக்டோபர் மாதம் அக்டோபரில் பட்ஜெட் சமர்ப்பிக்கப்பட்ட போது நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் எனப்படுகின்ற பரம்பரை சொத்துக்களுக்கான வரியை அதிகரிக்கப் போவதாக அறிவித்திருந்தார். அதாவது 1 மில்லியனுக்கும் அதிகமான பெறுமதியுடைய சொத்துக்களை வைத்திருப்பவர்களுக்கு 20% அந்த டேக்ஸ் அதிகரிக்கும் என நிதியமைச்சர் அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து ஏற்கனவே அக்டோபர் மாதத்திலும் டிசம்பர் மாதத்திலும் ஆர்ப்பாட்ட பேரணிகள் இடம்பெற்றிருந்தன. அதனை அடுத்து இன்று தலைநகர் லண்டனிலே ஆர்ப்பாட்ட பேரணி இடம்பெற்றிருக்கின்றது விவசாயிகளால். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், ரிஃபார்ம் யூகே கட்சியினுடைய தலைவர் நைஜல் ஃபராஜ் அவர்களும் கலந்து கொண்டு விவசாயிகளுக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருந்தார். நைசல் ஃபராஜ் கூட ஒரு பிரபலமான விவசாயி என்பது குறிப்பிடத்தக்கது. அதேவேளையில் இந்த விவசாயிகள் வந்து ஒரு இ-பெட்டிஷன், அதாவது இணைய வழி மூலமாக ஒரு முறைப்பாடொன்றை ஏற்பாடு செய்து அதனை அரசாங்கத்துக்கு சமர்ப்பித்திருக்கின்றார்கள். இந்த முறைப்பாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,49,000 பேர் சைன் வச்சு அதனை அரசாங்கத்துக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். இன்றைய இந்த ஆர்ப்பாட்ட பேரணியை ஒழுங்கு செய்த அமைப்பு எதென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் Save Britain's Farming Campaign Group என்று சொல்லப்படுற ஒரு அமைப்பாகும். குரோய்டன் நகரில் இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவத்தில் 20 வயதுடைய இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் சனிக்கிழமை இரவு 8:40 அளவில் குரோய்டன் டவுன் சென்டர் பகுதியில் இடம்பெற்றிருக்கின்றது. அப்பகுதியில் இருக்கின்ற வெல்ஸ்லி ரோட் என்கின்ற ஒரு முகவரியில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. 20 வயதுடைய இளைஞர் ஒருவர் மீது இனம் தெரியாத நபர்கள் கத்தியால் குத்தி அவரை படுகாயப்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த தாக்குதலை மேற்கொண்ட நபர்கள் தப்பியோடி இருக்கின்றார்கள். இதுவரை அவர்கள் கைது செய்யப்படவில்லை. படுகாயமடைந்த இளைஞர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார். பிரித்தானியாவில் விசா இல்லாமல் தங்கியிருந்தவர்கள் மற்றும் விசா இல்லாமல் வேலை செய்தவர்கள் என பல நூற்றுக்கணக்கானவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஜனவரி மாதத்தில் மிக அதிக அளவிலான தேடுதல் வேட்டையை என்போர்ஸ்மெண்ட் அதிகாரிகள் மேற்கொண்டிருந்தார்கள். ஹோம் ஆபீஸிலிருந்து என்போர்ஸ்மெண்ட் அதிகாரிகள் மேற்கொண்டிருந்தார்கள். இந்த தேடுதல் வேட்டையின் போது 609 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இவர்கள் கைது செய்யப்பட்ட இடங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நெயில் பார்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ் மற்றும் காவோஷ் இந்த மாதிரியான இடங்களில் வந்து இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே இவர்கள் வேலை செய்வதற்கு அனுமதி இல்லாமல் சட்டவிரோதமான முறையில் அந்தந்த இடங்களில் வேலை செய்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அதன் போது இடம்பெற்ற சுற்றி வளைப்பின் போதுதான் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கடந்த ஜனவரி மாசத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா மொத்தமாக 828 இடங்கள்ல தேடுதல் வேட்டையை நடத்தியிருக்கிறார்கள் என்போர்ஸ்மெண்ட் அதிகாரிகள். அதன் போதுதான் இந்த 609 பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களில் வந்து பலவிதமான ஆட்கள் இருக்கணுமாம். அதாவது வந்து இப்போ இங்கிலீஷ் சேனலை வந்து கிராஸ் பண்ணி வந்தாக்கள், மற்றது ஓவர் ஸ்டே விசா முடிஞ்சும் யூகேல தங்கி இருப்பவர்கள் என்று சொல்லி பலதரப்பட்டவர்கள் இந்த 609 பேரிலும் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே இவர்கள் மீதான விசாரணை இப்பொழுது தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. இந்த ஜனவரி மாதத்தில் இடம்பெற்ற இந்த சுற்றி வளைப்புகள் இருக்குத்தானே, இது வந்து போன வருட ஜனவரி மாசத்தோட ஒப்படைக்குள்ள, அதாவது 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாசத்தோட ஒப்படைக்குள்ள வந்து 73% அதிகமாம். எனவே எங்களுக்கு என்ன விளங்குது என்று சொன்னா, இப்ப லேபர் கவர்மெண்ட் வந்து இப்படியான தேடுதல் வேட்டைகளையும் சுற்றி வளைப்புகளையும் வந்து மிக அதிக அளவில் அதிகரிச்சிருக்கிறது. அதனைத்தான் இந்த புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. எனவே 73% அதிகரிப்புடன் ஜனவரி மாதத்தில் 609 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள்.
பிரித்தானிய மக்கள் அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கும் விதமாக இன்னும் ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. அதாவது லேபர் கட்சியினுடைய இன்னும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், இளைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வாட்ஸ்அப் குரூப்பில் தகவல்களை பகிர்ந்திருக்கின்றார் மிகவும் அநாகரிகமான முறையில். இதே குற்றச்சாட்டின் அடிப்படையில் சனிக்கிழமை மாலை பிரித்தானியாவினுடைய சுகாதார அமைச்சர் ஆண்ட்ரூ கெயின் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தவர் இப்பொழுது அவருடைய சகாவான இந்த பாராளுமன்ற உறுப்பினர் அம்பலமாகி இருக்கின்றார். இன்று திங்கட்கிழமை வெளிவந்திருக்கும் டெய்லி மெயில் பத்திரிகை இதனை அம்பலப்படுத்தி இருக்கின்றது. டெய்லி மெயில் பத்திரிகையில் இன்று இது சம்பந்தமாக மிகப்பெரிய ஒரு ஆக்கம் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அவர்கள் அந்த சட்டிங் முழுவதையும் வந்து வெளியிட்டிருக்கின்றார்கள். முக்கியமான பகுதிகள் அனைத்தையும் தொகுத்து வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த பாராளுமன்ற உறுப்பினர் வந்து கிட்டத்தட்ட 2000 தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்களாம் அந்த வாட்ஸ்அப் குரூப்ல. அதாவது வந்து லேபர் கட்சியினுடைய கவுன்சிலர்ஸ் மற்றது பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் மட்டுமே இருக்கக்கூடிய தனிப்பட்ட முறையிலான அந்த பிரைவேட் வாட்ஸ்அப் குரூப்ல வந்து மிகவும் ஆபாசமான முறையில வந்து அநாகரிகமான முறையில வந்து இவர்கள் தகவல்களை பகிர்ந்திருக்கின்றார்கள். ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு அவர்களை பார்த்து கே என்றது, பெண் பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்த்து லெஸ்பியன் என்றது, இந்த மாதிரியான உரையாடல்கள் வந்து அதில் இடம்பெற்றிருக்கிறது. இன்னும் சில உரையாடல்களை வந்து என்னால் இங்கே சொல்ல முடியலை, என்னென்னு சொன்னால் அவ்வளவு மோசமாக இருக்குது. எனவே அதை விடுவோம். இப்படியான அநாகரிகமான மெசேஜ்களை வந்து தனிப்பட்ட முறையில் அவர்கள் பகிர்ந்திருக்கின்றார்கள். இப்பொழுது இந்த பாராளுமன்ற உறுப்பினர் அம்பலமாகி இருக்கின்றார். இவர் பேர்ன்லே பகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், 29 வயதுடைய ஒலிவர் ரயன். ஒலிவர் ரயன் இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இவர் தான் அந்த பாராளுமன்ற உறுப்பினர். எனவே இன்று வெளிவந்திருக்கின்ற டெய்லி மெயில் பத்திரிகை இதனை அம்பலப்படுத்தி இருக்கின்றது. இது பிரதமருடைய கவனத்துக்கு உடனடியாக கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது இவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவி பறிக்கப்படுமா, இவருடைய லேபர் கட்சியினுடைய உறுப்புரிமை பறிக்கப்படுமா இல்லையா என்பது சம்பந்தமாக இதுவரை இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை தகவல்கள் ஏதும் வெளியாகவில்லை. நேற்று முன்தினம் பதவி நீக்கப்பட்ட அமைச்சர் இருக்கார் தானே, அவருடைய லேபர் கட்சியினுடைய உறுப்புரிமை வந்து பறிக்கப்பட்டிருக்கின்றது. அவர் பதவியிலிருந்தும் நீக்கப்பட்டிருக்கின்றார். எனவே லேபர் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல, ஏன் இப்படி நடந்து கொள்ளினம்னு தெரியல. நாடளாவிய ரீதியில மிகப்பெரிய வெற்றியை வந்து பிரித்தானிய மக்கள் அவர்களுக்கு அள்ளி வழங்கியிருந்தார்கள். மிகப்பெரிய வெற்றியொண்ட அந்த வெற்றியில மயங்கிட்டனமோ என்னவோ தெரியல. இப்படியான செயல்களில் ஈடுபடுறது வந்து கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ளக்கூடியதில்லை. எனவே என்னதான் பிரைவேட்ல கதைச்சாலும் அவர்கள் யோசிக்கணும், என்றைக்காவது ஒரு நாளைக்கு இது வந்து அம்பலமாகும் என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் யூகேல இருக்கிற ஊடகங்கள் வந்து சரியான பவர்ஃபுல்லான ஊடகங்கள். அவர்கள் அந்த கண்ணுக்குள்ள எண்ணெய் விட்டு பார்த்து கொண்டே இருப்பார்கள், எங்க இந்த பாயிண்ட் கிடைக்கும் என்று சொல்லி. இப்ப இவர் வந்து 2000 தகவல்களை வந்து வாட்ஸ்அப் குரூப்ல போட்டிருக்கிறார். அந்த 2000 தகவல்களும் வந்து அந்த பத்திரிகைக்கு போயிட்டுது. அதுலேருந்து முக்கியமான கட்டங்கள் எல்லாத்தையும் எடுத்து அந்த பத்திரிகை வந்து வெளியிட்டிருக்கிறது. எனவே இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவி நீக்கப்படுவாரா, அவருக்கு லேபர் கட்சியினுடைய உறுப்புரிமை நீக்கப்படுமா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
பிரித்தானியாவில் இருக்கின்ற சூப்பர் மார்க்கெட் ஒன்று தன்னுடைய ஊழியர்களுக்கு சம்பளத்தை அதிகரிக்க உள்ளது. அந்த சூப்பர் மார்க்கெட் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் லிடில். லிடில் சூப்பர் மார்க்கெட்டில் வேலை செய்கிற 28,000 ஊழியர்களுக்கு வந்து அடுத்த மாதம் மார்ச் மாதம் சம்பளம் அதிகரிக்கப்படும் என்று சொல்லி லிடில் நிர்வாகம் அறிவிச்சிருக்குது. உங்களுக்கு தெரியும், ஏப்ரல் மாதம் வந்து பட்ஜெட் சமர்ப்பிக்கப்படும். அந்த பட்ஜெட்டில் வந்து கட்டாயம் அடிப்படை சம்பளம் மினிமம் வேஜ் வந்து அதிகரிக்கப்படும். அப்படி இருந்த போதிலும் கூட அந்த அதிகரிப்பு வராக்கு முதலே தாங்கள் சம்பளத்தை அதிகரிக்கப் போவதாக லிடில் நிர்வாகம் அறிவித்திருக்கின்றது. இது லிடில்ல வேலை செய்கிற அந்த 28,000 ஊழியர்களுக்கும் மிகவும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகும். முதல்ல வந்து பிரித்தானியா முழுவதுக்குமான கணக்கு என்னென்று பார்த்தோம்னு சொன்னால், பிரித்தானியா முழுவதும் அடிப்படை சம்பளம் வந்து 12.40, அப்போ 12 பவுண்ட்ஸ் 40 பென்ஸ் எடுப்பினம். அவைக்கான சம்பளம் வந்து மார்ச் மாதத்திலிருந்து அதிகரிக்க போது 12.75, 12 பவுண்ட்ஸ் அண்ட் 75 பென்ஸ் இப்படி அதிகரிக்க போது. அதிலேயும் வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஸ்டாஃபுக்கு வந்து அனுபவம் உள்ளவர்களுக்கு வந்து 13 பவுண்ட்ஸும் 65 பென்ஸும் வழங்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இது பிரித்தானியா முழுவதுக்குமான நிலவரம். அதே வேளையில் கிரேட்டர் லண்டன் பகுதியில் ஏனைய பகுதிகளை விட சம்பளம் அதிகம்ன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கிரேட்டர் லண்டன் ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ஒருவர் வந்து புதிதாக வேலையை ஆரம்பிக்கும் போது, அதாவது லிடில்ல சேர்ந்து வேலையை ஆரம்பிக்கின்ற போது, ஸ்டார்டராக இருக்கும் போதே அவருக்கான சம்பளம் வந்து 14 பவுண்ட்ஸாம். மார்ச் மாசத்திலிருந்து 14 பவுண்ட்ஸாம். அவருக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வந்த பிறகு 14 பவுண்ட்ஸ் 35 பென்ஸ் வழங்கப்படும் என்று சொல்லி லிடில் நிர்வாகம் அறிவித்திருக்கின்றது. இது வந்து பிரித்தானியாவினுடைய அடிப்படை சம்பளம் இருக்கல்லோ, NLW என்று சொல்றது, நேஷனல் லிவிங் வேஜ் என்று சொல்லி, அதை விட அதிகமாக தாங்கள் கொடுப்பதற்கு முன் வந்திருப்பதாக லிடில் நிர்வாகம் அறிவித்திருக்கின்றது. எனவே லிடில் நிறுவனத்தில் வேலை செய்கின்ற 28,000 பேருக்கும் மார்ச் மாசத்திலிருந்து இந்த சம்பள அதிகரிப்பு இடம்பெறும் என நிர்வாகம் அறிவித்திருக்கின்றது. அதே வேளையில் பிரித்தானியா முழுவதும் லிடில் நிறுவனத்துக்கு சொந்தமான 970 ஸ்டோர்ஸ் இருக்காம். 970 கடைகளும் 14 வேர் ஹவுஸும் இருக்காம் லிடில் நிறுவனத்துக்கு சொந்தமாக. ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்குள் நுழைந்தவர்கள் பற்றிய தகவல்களை ஹோம் ஆபீஸ் வெளியிட்டிருக்கின்றது. அந்த வகையில் பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நேற்றைய நாளில் 2 படகுகளில் 62 பேர் ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்குள் வந்திருப்பதாக ஹோம் ஆபீஸ் வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. நல்ல அன்பான உறவுகளை, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.